பிஜேபியினுடைய மாநில தலைவர் ஒரு அரசியல் கோமாளி. கோமாளியா இல்லையா? காலையில ஒரு பேச்சு, மத்தியானம் ஒரு பேச்சு, மாலையில ஒரு பேச்சு, ராத்திரியில ஒரு பேச்சு, விடிஞ்சா மறு பேச்சு. நேத்து என்ன பேசணும்னு இன்னைக்கு தெரியாது, இன்னைக்கு என்ன பேசணுங்கிறது நாளைக்கு தெரியாது. அவர் சொல்றாரு இந்திய பத்தி, மும்மொழி கொள்கையை பத்தி. ஒன்னே ஒண்ணு மட்டும் அவர்கிட்ட கேட்கிறேன். லண்டன் படிக்க போறேன்னு போனப்ப நீ அங்க போய் இந்தியில பேசுனியா இங்கிலீஷ்ல பேசுனியா? நீ எதுல பேசுன? இந்தியா இங்கிலீஷ்? அத முதல்ல நாட்டு மக்களுக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ மும்மொழி கொள்கையை பத்தி பேசணும். தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை மீட்டெடுத்திருக்கக்கூடிய முதல்வராக நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் நல்லாட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய மாநில தலைவர் ஒரு அரசியல் கோமாளி. கோமாளியா இல்லையா? காலையில ஒரு பேச்சு, மத்தியானம் ஒரு பேச்சு, மாலையில ஒரு பேச்சு, ராத்திரியில ஒரு பேச்சு, விடிஞ்சா மறு பேச்சு. நேத்து என்ன பேசணும்னு இன்னைக்கு தெரியாது, இன்னைக்கு என்ன பேசணுங்கிறது நாளைக்கு தெரியாது. அவர் சொல்றாரு இந்திய பத்தி, மும்மொழி கொள்கையை பத்தி. ஒன்னே ஒண்ணு மட்டும் அவர்கிட்ட கேட்கிறேன். லண்டன் படிக்க போறேன்னு போனப்ப நீ அங்க போய் இந்தியில பேசுனியா இங்கிலீஷ்ல பேசுனியா? நீ எதுல பேசுன? இந்தியா இங்கிலீஷ்? அத முதல்ல நாட்டு மக்களுக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ மும்மொழி கொள்கையை பத்தி பேசணும். ஆக நாங்கள் நடந்து கொள்கின்ற விதம் ஒன்று, மக்களுக்கு சொல்லுகின்ற கருத்து ஒன்று, செயல்படுத்துகின்ற திட்டங்கள் ஒன்று என்று நாட்டு மக்களை ஏமாளிகளாக்கி நாட்டு மக்களிடத்தில் தவறான கருத்துக்களை பிரச்சாரம் செய்து நாட்டு மக்களுடைய வாக்குகளை பெற்றிட வேண்டும் என்று குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிக்க நினைக்கின்ற கூட்டம் அந்த கூட்டம். ஒன்றிய அரசு நிதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை நான் முழுமையாக நிறைவேற்றுவேன் என்ற உறுதியோடு மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். எல்லாத்திலையும் மாற்று கருத்தை சொல்லுகின்ற பிஜேபி நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் செயல்படுத்துகின்ற திட்டத்தை மட்டும் காப்பி அடித்து பல்வேறு மாநிலங்களிலே தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து அங்கே மக்களிடத்தில் வாக்குகளை பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய நிலையை உருவாக்கி கொள்கின்றார்கள். நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையோடு சேர்த்து அரசு பேருந்துகளில் கட்டணமில்லாத விடியல் பயண திட்டத்தை தொடங்கி வைத்து இன்று லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தாய்மார்கள் அரசு பேருந்துகளில் கட்டணமில்லாத பயண திட்டத்தை தொடங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல நான் முதல்வன், புதுமை பெண், மக்களை தேடி மருத்துவம், இப்படி பல்வேறு சிறப்பு திட்டங்களை மாண்பு முதலமைச்சர்கள் செயல்படுத்தி காலை உணவு திட்டம் தொடங்கி வரலாற்று சிறப்பு மிக்க திட்டங்களை மாண்பு முதலமைச்சர்கள் நாட்டிற்கு வழிகாட்டியாக, ஏன் இந்தியாவில் செயல்படுத்துவது மட்டுமல்ல, உலகத்திலேயே பல்வேறு நாடுகள் செயல்படுத்தக்கூடிய அளவிற்கு சிறப்பு திட்டங்களை மாண்பு முதலமைச்சர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆனால் எதற்கு கண்டன பொதுக்கூட்டம்? எதற்கு கண்டன பொதுக்கூட்டம்? மூன்று. இன்றைக்கு நாம் கூடியிருப்பது ஆளும் கட்சியில் இருக்கிறோம், ஆட்சியில் இருக்கிறோம், அதிகாரத்தில் இருக்கிறோம், அமைச்சர் வகைகளாக்கள் இருக்கிற ஒப்பந்தம், ப்ராஜெக்ட் அப்ரூவல் போர்டோட டிஸ்கஷன், அறுபத்தி நாலு பக்கம் பத்திரிகை. இந்த அறுபத்தி நாலு பக்க திட்டம் என்பது சமக்ர சிக்ஷா அபியான் என்கிற ஒரு திட்டம். அந்த திட்டத்தில் நம்முடைய பிஞ்சு குழந்தைகளுடைய கல்விக்கு வர வேண்டிய தொகை இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி. இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ஒரு காலாண்டுக்கு. நாங்கள் மோடியின் வீட்டு அப்பா பணத்தை கேட்கவில்லை, நிர்மலா சீதாராமன் வீட்டு மாமனார் பணத்தை கேட்கவில்லை, ஏன் தர்மேந்திர பிரதான் வீட்டு பணத்தை கேட்கவில்லை. எங்களிடத்திலிருந்து இங்கே உட்கார்ந்திருக்கிற ஒவ்வொரு தமிழரின் தலையில் ஜிஎஸ்டி என்கிற பெயரில் வரியை கொள்ளையடித்து உங்கள் பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு உருப்படாத உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்கிறீர்களே, எங்களுக்கு வர வேண்டிய உரிமையை கேட்கிறோமே தவிர உங்களிடத்தில் பிச்சை கேட்டு தமிழன் நிற்க மாட்டான். அதற்கு தான் இந்த கூட்டம்.